சோசியல் மீடியா பிரபலங்கள் மூலியமாக சமூகத்துக்கு சீர்கேடா நடக்குது. எதனால நீங்க அப்படி சொல்றீங்க?
ஒரு தர்பூசணியை சாப்பிடுறீங்க, அதை வச்சு ஒரு ஸ்டார்னு பட்டம் கொடுக்கறாங்கன்றீங்க. அவங்க ஃபேமஸ் ஆகுறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி கோமாளியா அவங்கள பாத்துட்டு இருக்காங்க.
நடிப்பு அரக்கன், நடிப்பு அரக்கன்.
இங்க வா.
செருப்புல சாணிய முக்கி அடிப்பேன். செருப்பு எதுல முக்கி அடிப்பேன்?
சாணி சாணி.
சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க முத கொண்டு சொல்றாங்கன்னா எனக்கு தனியா பிஜிஎம் ரெடி பண்ணிட்டாங்கன்னா Watermelon star, watermelon star.
அது ட்ரோல்னா
அதாவது வளர்ச்சியோட சேர்ந்து ட்ரோலும் வரதான் செய்யும்.
ஆனா உங்களை ட்ரோல் மட்டும் தானா பண்ணிட்டு இருக்காங்க.
பூவுல மங்கையாம் பூங்கொடியாம் போன பக்கமெல்லாம் ராசாவுக்கு செருப்படி.
ட்ரோல்னா
அதாவது வளர்ச்சியோட சேர்ந்து ட்ரோலும் வரதான் செய்யும்.
நீ போடா காஷ்மீருக்கு, நாங்களே தீவிரவாதி அனுப்புறோம், அவன் உன்னை சுட்டு கொல்லட்டும். பால்.
அவங்க ஃபேம் ஆயிட்டாங்க, பட் அவங்கள வந்து அவங்க ட்ரைன் பண்ணிருக்கலாம், ஒரு ஆக்டிங் கிளாஸ் போயிருக்கலாம்.
இவங்க யாருடா என்ன சொல்றதுக்கு?
ஏன்டா கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற? அர்ஜென்ட்டுக்கு ஒரு நல்ல கெட்ட வார்த்தை கிடைக்க மாட்டேது.
இவங்களுக்கு என்ன தெரியும் என்ன பத்தி? சினிமா துறையிலும் போய் கால் பதிச்சுட்டேன்.
உங்களை கார்னர் பண்றதுக்காக இல்ல இந்த ஷோ. திறமையே வளர்த்துக்காம திறமை இருக்கிறதா நாம நம்பிக்கிட்டே இருந்தா உங்களை தான் நீங்க ஏமாத்திப்பீங்களே தவிர மக்களை ஏமாத்த முடியாது.
என்ன பாஸ், 3 மணி நேரமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏரியா பிரிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
பிரிச்சிட்டீங்களா?
பிரிச்சுட்டாங்க. Come on my dear boys, let's go.
Okay boss.
Basa கொக்கா.
பேசிய சோசியல் அவேர்னஸ் 20 நிமிஷம் வீடியோ போடுவேன். அதையும் லட்சக்கணக்கான பேர் ஷேர் பண்றாங்க. ஆட்டோ ஓட்டுநர்கள் இருந்து எல்லாருமே சோசியல் மெசேஜ்.
வரும்போது அவருடைய இன்டர்வியூ தான் நான் பார்த்தேன். இந்த ஆணவ கொலையை பத்தி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, கொலை செய்தவருடைய அதே சமூகத்தை சார்ந்தவன் தான் நானும்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
கொலை செஞ்சவனு வாழ்க்கையும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து அவர் சொல்றாரு. நிறைய school students social media use பண்றாங்க. அப்ப அவங்கள மாதிரி ஆளுங்க வந்து இவருடைய இன்டர்வியூ எல்லாம் பார்க்கும்போது அந்த மாணவர்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஜெனரேஷன் முன்னாடி போதா இல்ல பின்னாடி போதான்னு தெரியல.
ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
ஆக்சுவலா அந்த நியூஸை பத்தி தெரியாதுடா. என்ன இன்டர்வியூ எடுக்கிறப்ப ரிப்போர்ட்டர் சொன்னாங்க, என்ன கொலை, சாதி சம்பந்தப்பட்ட கொலையா இருந்துச்சு. அப்ப இவங்க என்ன சமுதாயம், இவங்க என்ன சமுதாயம் கேட்டுக்கிட்டு இது பொது கருத்து சொன்னேன்னா பொது கருத்துல யாருக்குமே சப்போர்ட் பண்ணல.
சுர்ஜித் பிரதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர் தான்.
அடங்கோ, இது உனக்கு ஒரு பெருமையாடா.
அவர் வந்து கொலை பண்ணியிருக்காரு. அவரோட எதிர்காலமும் இருக்கு, அவரும் நல்லா இருக்கும் இல்லையா? பாதிக்கப்பட்ட பையன் இருக்குல்ல, அவங்க அம்மா அப்பாவுக்கு என்ன ஆசைகளோ அதை நிறைவேற்றி வச்சு அவங்க குடும்பம் அவங்க சர்க்கிளில் கல்யாணம் பண்ணா பிரச்சனை இல்லாம இருக்கும். எனக்கு என்ன ஆசைனா சுர்ஜித் எதிர்காலமும் நல்லா இருக்கணும், பாதிக்கப்பட்டவங்களும் பாதிக்கப்படாம இருந்திருக்கலாம்.
சொன்ன கருத்தை ஒரு பேப்பர்ல எழுதி நல்லா சுருட்டி சொருவிக்கோ.
ஓகேங்களா? அந்த காதல் திருமணம் செஞ்சவங்க முன்கூடியே கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்திருந்தாங்கன்னா ரெண்டு பக்கமும் இழப்புகளை தடுத்திருக்கலாம்னு சொன்னேன்.
இவெல்லாம் ஒரு ஆளு.
காதல் என்பது வந்து ஒரு இயற்கையான உணர்வுங்க. பசியோர மாதிரி காதல் ஒரு உணர்வுங்க. என்னுடைய சொந்த சமூகத்தை பார்த்தால் நான் காதலிப்பேன், என்னுடைய மதத்தை பார்த்தால் காதலிப்பேன்.
ஜாதி படுகொலைக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணவே கிடையாது.
கருத்தை புரிஞ்சுக்கங்க சார். இவ்வளவு நாள் பெத்தவங்களுக்கு தெரியாதா யாரை கல்யாணம் பண்ணணும் யாரை பண்ணி வைக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாதா?
கேட்டுக்க.
ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணிட்டே பண்ணலாம்.
18 வயது நான் அடைந்தால் யார் இந்த நாட்டிற்கு பிரதமர், யார் இந்த நாட்டுக்கு முதல்வர், யார் இந்த தொகுதிக்கு எம்எல்ஏ எம்பி தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கை துணை வந்து யார் எடுக்கின்ற உரிமை ஒவ்வொருவருக்கும் இருக்கு.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது. வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்னா.
அப்படிங்கிற அதுவும் கரெக்ட் தான்.
சிவாஜி கணேசன் தூக்கி சாப்பிட்டாருன்னு சொல்றாங்க. சிவாஜி கணேசன் தூக்கி சாப்பிட்டாருன்னு சொல்றாங்க.
ஒரு தர்பூசணியை சாப்பிடுறீங்க, அதை வச்சு ஒரு ஸ்டார்னு பட்டம் கொடுக்கறாங்கன்றீங்க. அவங்க
தர்பூசணி தாயினி இங்கேயே வந்துட்டானா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஃபேமஸ் ஆகுறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி கோமாளியா அவங்கள பாத்துட்டு இருக்காங்க.
நடிப்பு அரக்கன்.
தர்பூசணி சீசன் போனாலும் இவன் போக மாட்டான்டா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க முத கொண்டு சொல்றாங்கன்னா எனக்கு தனியா பிஜிஎம் ரெடி பண்ணிட்டாங்கன்னா watermelon star, watermelon star.
வயித்துல பாப்பா வச்சுட்டு இப்படிலாம் சுத்தாதீங்க Watermelon Star.
ட்ரோல்னா
அதாவது வளர்ச்சியோட சேர்ந்து ட்ரோலும் வரதான் செய்யும்.
ஆனா உங்களை ட்ரோல் மட்டும் தானா பண்ணிட்டு இருக்காங்க.
சோத்துலயும் அடி வாங்கியாச்சு, த்துலயும் அடி வாங்கியாச்சு.
அவங்க ஃபேம் ஆயிட்டாங்க. பட் அவங்கள வந்து அவங்க ட்ரைன் பண்ணிருக்கலாம், ஒரு ஆக்டிங் கிளாஸ் போயிருக்கலாம்.
ஆக்டிங் கிளாஸ் போறதுக்கு பதிலா மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தா எல்லாம் சரியாயிருக்கும்.
வேற எது வேணா சொல்லுங்க, நான் செய்யறேன். ஆனா இது மட்டும் வேண்டாங்க.
யாருன்னா என்ன சொல்றதுக்கு? இவங்களுக்கு என்ன தெரியும் என்ன பத்தி? சினிமா துறையிலும் போய் கால் பதிச்சுட்டு
தாக்கப்பட்டார் இல்ல, போக்கப்பட்டார்.
உங்களை கார்னர் பண்றதுக்காக இல்ல இந்த ஷோ. திறமையே வளர்த்துக்காம திறமை இருக்கிறதா நாம நம்பிக்கிட்டே இருந்தா
அடே மாப்பிள்ள, மத்த இடம் மாதிரி இருந்து போக முடியாது, உட்கார வச்சு குத்துவானுங்க.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
உங்களை தான் நீங்க ஏமாத்திப்பீங்களே தவிர மக்களை ஏமாத்த முடியாது.
இந்த நிகழ்ச்சி ஒரு ஃப்ராடு நிகழ்ச்சின்னு வீடியோ போட போறான்.
இப்ப இருக்கிறவங்களும் நிறைய வரதட்சணை தான் கல்யாணம் பண்றாங்க. திவாகர் அவர்களுக்கு என்ன மாதிரி கல்யாணம்?
அப்படி
கடைசி வரைக்கும் விட்டு படம் பார்த்து கையடிக்க தான் லாய்க்கு.
இல்லாம அது ஆல்ரெடி டிலே ஆயிருச்சு. நம்மளுக்கே இப்போ 35 வயசு ஆகி போச்சு, 35 வயசு ஆகி போச்சு.
அவனுக்கு 35 வயசுன்னு 15 வருஷமா சொல்லிட்டு இருந்தான்.
கண்டிப்பா கண்டிப்பா, அதே எனக்கு தெரியும்.
நல்ல பொண்ணு கிடைச்சா கல்யாணம் பண்ணா போதுன்ற மாதிரி தான் இருக்கு.
ஓகே.
பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதுல நல்ல பொண்ணு கிடைச்சாதான் ஒரு கல்யாணம் பண்ண வரோம்.
பொண்ணு கிடைச்சா கல்யாணம்ன்ற மாதிரி சொல்லிருக்கீங்க.
நல்ல பொண்ணு. ஆமா,
பொண்ணு வாழ்க்கையை கிடைக்காம இருந்தா உனக்கு நல்லது.
வயசு என்ன?
ஆடி வந்தா 67 வரும்.
ஆடி வரதுக்கு முன்னாடியே உன் பாடி வந்துரும்.
சின்ன வயசுல இருந்தே நல்லா தெரிஞ்சுக்கோங்க மேடம். சின்ன வயசுல இருந்தே நான்
பாவம் சிறு வயதிலிருந்தே மனநலம் பாதிக்கப்பட்டு விட்டது.
நாடகத்துல நம்ம டிராமால போனாலே அலறும் எல்லா டைமும்
அலறாங்க.
டேய், உன்னோட மூஞ்ச பார்த்து தான் மிரண்டு போயிருப்பாங்க.
காலேஜ்லயும் அப்படிதான். காலேஜ்ல நான் சேலத்துல படிச்சேன் madam. Bachelor of physiotherapy BPT நான் படிச்சது. இது
சின்ன வயசுல இவர் நல்லா தான் இருந்தாரு. வளர வளர ஊர் ஒம்பி ஒம்பி இப்படி ஆயிட்டா. சூப்புக்கு நல்ல எலும்பு வேணும், கிடைக்குமா?
போல என்ன வாசம் வீச வச்ச தன்னந்தனியாக என்ன தானே பேச வச்ச.
ரொம்ப சின்னதா இருக்கு, ஒட்ட சொன்ன.
இந்த பையன் சொல்றதுதான் கரெக்ட்.
வாயை திறந்தா முதுகெலும்பு தெரியுது. பலமான ஒரு காத்து அடிச்சா போதும், அந்த தண்ணி குடத்தோட சேர்ந்து நீயும் பறந்து போயிடுவ. க்ரஷ் இல்ல, டூத் பிரஷ். எஃபோர்ட் போட்டு தான் வீடியோ ரெடி பண்றோம். ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க.
இதுதான் நவாப்பழம். இது கருப்பா இருக்கும்.
பெரிய விஷயம் ஐயா.
இது சாப்பிட்டா புளிக்கும்.
அதிகமா சாப்பிடு, உனக்கு மாரடைக்கும், எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
சோத்துக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்குல்ல. It's okay.
இது எங்க ஊர்ல நவாப்பழம். உங்க ஊர்ல என்ன பழம்?
எங்க ஊர்ல தக்காளி பழம்.
கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
என்னம்மா பசங்க சும்மா இருந்தாலும் இவன் சும்மா இருக்க மாட்டா போலயே.
இந்த மாதிரி ஜீவன்கள்லாம் மனுஷனுக்கு ரொம்ப ஆபத்தானது. இதுங்களுக்கெல்லாம் மேனஸ்னா என்னன்னே தெரியாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.